ஹாய் வணக்கம். இன்னைக்கு Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வள்ளியூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தலையத்து கிடேரி கொடுத்துருந்தோம். கிடேரியை பொறுத்தவரைலாம் வந்து பார்த்திங்கன்னா HF ப்ரீடில் பிளாக் ஜெர்சி மிக்சிங்கில் ஒரு சூப்பரான ப்ரீடு. எப்படிங்க பிளாக் ஜெர்சியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மாட்டை பொறுத்தவரைலாம் அந்த முக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டையாக, மூஞ்சில் ரெண்டு கண்ணுக்கு இடையில நல்லா அழகான ஒரு இடைவெளி இருந்து அதில் பள்ளம் மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து பிளாக் ஜெர்சின்னு சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா HFஓட ஹைப்ரிடும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பிளாக் ஜெர்சியோட ப்ரீடும் சேர்த்துருக்கால மாட்டை பொறுத்தவரையிலும் நல்லா கறவையும் இருக்கும், டிகிரியும் நல்லா இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் காம்பு வந்து 4 காம்புக்கான இடைவெளிகள் சூப்பரான இடைவெளிகள். அது மாதிரி ரோஸ் காம்பு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் காம்பு லைட்டாக சேர்ந்துருக்கிறதால மாட்டை பொறுத்தவரை நல்லாயிருக்கும். அது மாதிரி கண்டு போடக்கூடிய வாய்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செந்தார இளந்திரத்தில் இருக்குது. அதனால் நல்லா கறக்கும் மாட்டை பொறுத்தவரையில். தலையத்து கிடேரி தான். ஆனால் மாட்டில் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நரம்பு கொடியோட்டங்கள் எல்லாம் இருந்தது. குறைஞ்சே கண்டு போடுறதுக்கு ஒரு 15 நாள் டயங்கள் இருந்தது. நல்லா வெயில் எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரீடுன்னே சொல்லலாம். சரியா?